இது கட்ட மூக்கு ஓமருன்ற ஒரு புறாவும் இருக்குது. அதையும் எடுத்து ஃபேன்சி லிஸ்ட்லேயே வச்சு வளங்க. எனக்கு ஒரே ஒரு ஆசை தான், இதுமாரி ஒரு ப்ரீடு இருக்குது, இதை எடுத்து இன்னும் நிறைய பேர் வளங்க. வியாபாரமாக நினைக்காம ஆசைப்பட்டு வளங்க. நான் இது ஒரு நல்ல லைனேஜ் புறா, கட்டமூக்கில் ரெட்டு லான்னு முக்கியமான லைனேஜ். ஃபோனு மொபைலு இதிலே போயிட்டாங்களே தவிர்த்து அடுத்த ஜென்ரேஷன் இந்த புறா வளர்ப்போம், நாய் வளர்ப்போம், குருவி இதில் யாருமே இல்லை. கஷ்டப்பட்டு எடுத்தேன். அதில் எனக்கு தேவைன்னு சொல்லி ஆசைப்பட்டு எடுத்தேன். ஒரே ஒரு வீடு கருப்பிடிச்சிது.
அதுக்கப்புறம் ஹாய் ஹலோ கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி வந்திருக்கோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் இளவரசன் பார்த்தீங்கன்னா புறாக்களில் வந்து சின்ன வயசுலேருந்தே வளர்த்துட்டு இருக்காரு. அவர் அழிஞ்சு வர இனமான கட்ட மூக்கு ஹோமர் எடுத்து வச்சு நடத்திட்டு இருக்காரு, வளர்த்துட்டும் இருக்காரு. இதை பற்றி எப்படி ப்ரீட் பண்ணுறாரு, இந்த புறாக்களில் என்ன பயன் இருக்குது, இதை நம்ம ஏன் காப்பாற்றணுன்றதை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வணக்கங்க, பேர் இளவரசன், பாண்டிச்சேரி. சின்ன தம்பின்னு சொன்னால் இன்னும் நிறைய பேருக்கு தெரியும். இந்த இனம்னு பார்த்தா அழிஞ்சுன்னு வருதுன்னா எனக்கு தெரியாது. நான் சின்ன வயசுலேருந்து வளர்த்துட்ருக்கேன். எங்கள் அப்பா வளர்த்தாரு. இடையில ஒரு 10 வருஷமாக எனக்கு வீடு பிரச்சனை இருந்தது. வாடகை வீட்டில் இருந்ததுனால வளர்க்க முடியல. திரும்ப நான் சொந்தமாக வீடு வாங்கி கட்டினதுக்கப்புறம் செட் பண்ணக்குள்ளே தான் இந்த ப்ரீடு வந்து யாரும் அதிகமாக இன்ட்ரெஸ்ட் எடுத்து வளர்க்கல, அதிகமாக யாருக்கிட்டேயும் இல்லைன்றது எனக்கு தெரிய வந்தது. ஓ, அழிஞ்சிட்டு வர ஸ்டேஜுக்கு போய்க்குது அப்படின்றது இந்த 10 வருஷத்துக்குள்ளே இந்த அளவுக்கு போயிருக்கு. எனக்கு ஒரே ஒரு ஆசை தான், இதுமாரி ஒரு ப்ரீடு இருக்குது, இதை எடுத்து இன்னும் நிறைய பேர் வளங்க. வியாபாரமாக நினைக்காம ஆசைப்பட்டு வளங்க. நான் இப்போ ஒரு ஃப்ரான்சின்னு பார்த்தீங்கன்னா கேக்கி இன்னும் நிறையா வந்துடுச்சு. அமெரிக்கன் Fantail அது இதுன்னு எல்லாம் போயிட்டாங்க டீப்பாக. கட்டமூக்குன்றது நம்ம ஊர்லேயே பாரம்பரியமாக மதுரையிலையும் பாண்டிச்சேரியிலையும் காலங்காலமாக இருந்துட்டு வருது. இன்றைக்கி நேற்று இல்லை, எல்லாருமே எனக்கு எங்கள் அப்பா வளர்க்குறான்னா அப்போ அவங்களுக்கு யார் சொல்லி கொடுத்துருப்பா, அந்த ஜென்ரேஷன்லேருந்து இருக்குது. அதனால் இது யார் வளர்த்தா என்னன்றது பிரச்சனை இல்லை. ரெண்டு ஊர்லேயுமே ஃபேமஸாக இருக்குது. அதை எடுத்து வளர்க்கணுன்றது என்னோடய ஆசை. அடுத்த ஜென்ரேஷனு வாங்க, வேறு ஏதாவது இன்னும் இன்றைக்கி எல்லாமே ஃபோனு மொபைலு இதிலே போயிட்டாங்களே தவிர்த்து அடுத்த ஜென்ரேஷன் இந்த புறா வளர்ப்போம், நாய் வளர்ப்போம், குருவி இதில் யாருமே இல்லை. எனக்கு ஒரே ஒரு ஆசை என்னன்னா, இந்த புறா இந்தமாரி இதை மட்டும் இல்லை, வளங்க, எது வேணாலும் இதையும் ஒரு பொருளாக எடுத்து வளங்க. என்னோட ஆசை. டெவலப் பண்ணுங்க. நிறைய பேர்கிட்ட இன்னைக்கு இல்லை, ஒரு இதில் ஒரு மேலோ இல்லை ஒரு ஃபீமேலோ கிடைக்கல இல்லைன்ற பட்சத்தில் நம்ம போய் தேடக்குள்ளே கிடைக்க கஷ்டமாக இருக்குது. அதனால் ஒரு 4 பேர்கிட்ட இருக்குதுன்னா இதோட இனமும் டெவலப் ஆகும், அழியிற லிஸ்ட்டில் போகாது. அழிஞ்சிட்டு வருதுன்றது எனக்கு தெரியல, ஆனால் கிடைக்குது, இல்லாமல் கிடையாது. பாண்டிச்சேரியில் நான் மட்டும் இல்லை, இன்னும் ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 பேர் வளர்க்குறாங்க.
சார், இப்போ வந்து நம்ம என்ன லாஃப்டில் இருக்கோம், என்னென்ன Birds நம்மகிட்ட இருக்குது, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
என்கிட்ட பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து மேல்.
ஃபுல் அண்ட் ஃபுல்லு இது மேல் மட்டும். என்கிட்ட நான் பட்டா நான் எடுத்த புறாவும் இருக்குது. இது மேலு. மொத மொத நான் வாங்கினதுன்னு பார்த்தா இந்த மேலு என் நண்பர் எனக்கு வந்து கொடுத்தா போல். மொத மொத நான் இந்த புறா தான் எடுத்தேன். கட்டை மூக்குன்னு பார்த்தா பழனி அவர் பேர், பழனிவேல் ராஜா. மொத மொத எனக்கு இந்த மேல் கிடச்சிது, அவர் கொடுத்தாரு. இதில் போட்டு கொஞ்சம் நிறைய புறா நான் ப்ரீட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் நான் எடுத்த புறானா ஃபஸ்ட்டு காட்டின மேலே என் ஃப்ரெண்டு கொடுத்தாரு. பாண்டிச்சேரி தான் அவர் பேர் பழனி. இந்த மேல் வந்து நான் நண்பர் ராஜான்னு சொல்லிட்டு மதுரையிலேருந்து தான் எடுத்தேன். அவர் பேர் ராஜா. இது மதுரையிலேருந்து தான் எடுத்தேன். இந்த ஒரு மேல். மீதி எல்லாமே என்கிட்ட ஆன பட்டா தான். இது எல்லாமே மீதி, இதை தவிர்த்து மீதி எல்லாமே என்கிட்ட ஆன சிக்ஸு.
இது ஃபுல்லாகவே நீங்கள் ப்ரீட் பண்ணி உங்களோட ஓன் லைனாக.
ஆமாம், ஓன் லைனு. இது எல்லாமே என்னோட ஓன் லைனு. எல்லாமே சீலோட இருக்கும் புறா எல்லாம். என் கால்ரிங்கு பாண்டிச்சேரியில் அதிகமாக பிடிச்ச கலரு இது. எல்லாருக்கும் பிடிச்ச கலருன்னு பார்த்தா இந்த கலர் எல்லாருக்கும் பிடிக்கும் பாண்டிச்சேரியில். சாம்பா கலருன்னு சொல்லுவாங்க, சப்ஜா, ப்ளூ பாரு. இதெல்லாம் என்கிட்ட ஆன புறா. ரிங்கு போட்டு இருக்கும், சின்ன தம்பின்ட்டு என்னோட ரிங்கு போட்டு இருக்கும், ஃபோன் நம்பரோட இருக்கும். இது என்கிட்ட ஆன புறா. இது என்ன பட்டாதான் இது. இப்போ தான் 10 கல்லி ஆகி முடிஞ்சிருக்கு, ஜஸ்தாவாக இருக்குது. நல்ல பிளட் லைனு நம்ம எடுத்தது. இதுவும் அதுக்கு முன்னாடி பிறந்தது, பழைய லைன் தான் இது ஆக்சுவலாக. இதுவும் மண்டைக்கட்டு எல்லாம் நல்லா இருக்கும். கண்ணு ஆனால் மஞ்சள் கண்ணு, தோறு கண்ணாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். மண்டைக்கட்டு அருமையாக இருக்கும். பழைய பிளட் லைன் புறா தான் இதுவும். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மேலு. இப்போ எல்லாமே ப்ரீடிங் கலைச்சி போட்டிருக்கேன். எல்லாமே 10 ஒரு வயசுக்குள்ளே தான் இருக்கும். 10 மாதம் 9 மாதம் புறா. 2 ஆண் மட்டும் ரொம்ப பெரிய புறா, மீதி எல்லாம் பட்டா தான். இது வந்து ஃபீமேல் லாஃப்ட்டு, எல்லாமே ரெஸ்ட்டு தான். இதோட பொங்கல் முடிஞ்சு தான் ப்ரீடிங். இது எல்லாமே ஃபீமேலு. இப்போதைக்கு எதுவும் ப்ரீடிங் கிடையாது. எல்லாமே ப்ரீடிங் கொஞ்சம் பூரா உள்ளே இருக்குது. நான் காட்டுறேன் வாங்க. ப்ரீடிங் செட்டப் ஃபுல்லாக இங்கே தான் பண்ணுறேன்.
ஓகே.
அது ஃபுல்லாகவே மேல் ஃபீமேல் தனியாக இருக்கும். ப்ரீடிங் பார்த்தீங்கன்னா இங்கே தான். இது இந்த வருஷத்தோட கடைசி பேர் ப்ரீடிங்கு. இதோட பிரிச்சுடுவேன். இது எனக்கு முக்கியமான லைனேஜ். இதுவும்
இது எப்படி லைனேஜெல்லாம் எப்படி நீங்கள் பிரிக்கிறீங்க? எப்படி?
இது என்னோட ஓன் ப்ரீடு. அந்த ரெட்டு ஃபீமேலு என்கிட்ட ஆனது. இந்த மேல் வந்து நான் வெளியே எடுத்தேன்.
ஓகே.
பிளட் லைனும் மாறும். ஸோ சிக்ஸும் வந்து கொஞ்சம் குவாலிட்டி கொடுக்கும் பார்க்குறதுக்கு.
புறம் புறம்.
நல்லாயிருக்கும். இந்த லைனும் நல்லா வரும். இவ்வளோ சின்னதில் தெரியாது, ஆனால் எனக்கு தெரியும் இது கேரண்டியாக நல்லாயிருக்கும். ஏன்னா அது பிளட் லைன் நல்லா நான் சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி இதோட சிக்கு இதோட லைனில் ஒன்று இருக்குது, நான் காட்டுறேன். இதுக்கு முந்தின இடு நான் உங்களுக்கு காட்டுறேன். என்கிட்ட ப்ரீட் ஆனது தான். இதுக்கு ஒரு 2 வயசு கூட இருக்கும். என் நண்பர்கிட்ட மாற்றி வச்சு சாதா குண்டில் வச்சு ப்ரீட் பண்ணேன். அது மூக்கு அவ்வளோ ஷார்ட்டாக இருந்துச்சு, பட்டாலேயே ப்ரீட் பண்ண முடியல. இப்போதைக்கு அது குல்சாவில் இருக்குது. குல்சா கல் தான் இன்னும் அழகாக இருக்கும் பார்க்க. என்கிட்டான மேல் பட்டா தான். இதுக்கு ஒரு 2 வயசு மேலே இருக்கும். இதெல்லாம் இப்போதைக்கு பிரித்து போட்டிருக்கு. பொங்கல் முடிஞ்சு இதெல்லாம் பேர் பண்ணுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்களா அந்த மேலே அதோட புள்ள இது பட்டா தான். ஒரு 1.5 வயசு 1 வயசு தான் இருக்கும் அதோட லைனு. இதுங்களை கையில் பிடிக்கிறது ரொம்ப இதுவாக இருக்கும், அடிச்சுக்கோங்க. முக்கியமான லைனு. இந்த மேலே எனக்கு ரொம்ப பிடிச்ச புறா. எல்லாம் ஓரளவு ஷோ குவாலிட்டி கொண்டு வந்திருக்கோம். இதுவும் ஒரு முக்கியமான பட்டா. 10 கல் ஆகுது. 10 கல் ஆகி முடிஞ்சிருக்கு. ஜஸ்தா புறா தான். இதுவும் நல்லா டாப் லைனேஜ் புறா. இதோட பேரண்ட்டை நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன் பாருங்கள். இதுதான் பேரண்ட்டு.
மேல் ஃபீமேலுங்களா ரெண்டும்
ஆமாம், இது வந்து ஃபீமேலு, இது வந்து மேலு.
செப்பரேட் பண்ணி வச்சுருக்கீங்க?
ஆமாம், செப்பரேட் பண்ணி வச்சுருக்கேன். பொங்கலுக்கு அப்புறம் கொஞ்சம் குளிர் சீசன் எல்லாம் முடிஞ்சோடனே இந்த டைம் வந்து எல்லாம் புறா பெரும்பாலும் குல்சா விழும்.
ம்.
ரெண்டாவது இந்த டைமில் இதுங்க சளி பிடிக்கும் அதிகமாக. குட்டிங்களுக்கு தீனி கொடுக்குள்ள அந்த தண்ணி அதிகமாக குடிச்சு குடிச்சு கொடுக்கக்குள்ள அதுங்களுக்கு வந்து சளி பிடிக்கும். ஜெனட்டிக்காகவே இதுங்க அதிகமாக சளியில் இன்வால்வ் ஆகும். அதனால வந்து இந்த டைம் ஃபுல்லாகவே பிரித்து போட்டுருவோம். இந்த குளிர் சீசன் குறைஞ்ச உடனே ப்ரீடிங் ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். அதனால ஃபுல்லாக பிரித்து போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது இந்த வருஷத்தோட கடைசி சிக்ஸு. இது வரைக்கும் எடுத்தது எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். இந்த பேட்ச் மட்டும் நான் எனக்குன்னு ஆசைப்பட்டு நிறுத்தியிருக்கேன்.
கையில் நிற்கும்ல அது?
எல்லாமே எடுக்கலாம். இந்த வருஷத்தோட கடைசி ப்ரீட் பட்டம் நல்ல லைனேஜ் தான்.
நல்லா அது பெஸ்ட்,
இது இன்னும் வயசில் இன்னும் சூப்பராக இருக்கும். இது எத்தனை கல்லி? இப்போ தான் ரெண்டாவது கல்லி ஸ்டார்ட் ஆகுது. வயசில் இன்னும் டாப்பாக வரும் அது. இது எல்லாமே ஆமாம், இன்னும் வயசில் இன்னும் டாப்பாக இருக்கும்.
நல்லா குவாலிட்டி இப்படியே காட்டுதுங்க.
வயசில் நல்ல பிளட் லைன் புறா அது.
இது ஃபுல்லாகவே நான் இந்த வருஷத்தில் எனக்குன்னு நிறுத்தின புறா தான். ஃபுல்லாகவே ப்ரீட் பண்ணி எல்லாமே வெளியே தான் கொடுத்துருக்கேன், எதுவுமே நிறுத்தலை. எனக்குன்னு கடைசியாக ஒரு பேட்ச் நிறுத்தியிருக்கேன். ஏன்னா நாளைக்கு நமக்கு தேவைன்னா கஷ்டமாயிடும், அதனால நான் ஆசைப்பட்டு நிறுத்தியிருக்கேன்.
தேடிட்டு இருக்க முடியாது அந்த டைம்.
ஆமாம், அந்த டைம் போய் நம்ம தேட முடியாது. சரி ஒரு பேட்ச் இருக்கட்டும் அப்படின்ட்டு ஆசைப்பட்டு நிறுத்தியிருக்கேன். இந்த எனக்கு கொஞ்சம் முக்கியமான புறா இது. இந்த மேல் பார்த்தீங்கன்னா இங்கே பாண்டிச்சேரி ஆள் தான் முத்துராசா ஒரு பேர், நண்பர் தான் எடுத்து கொடுத்தாரு. நான் இது நல்லா காசு கூட போட்டு எடுத்த புறா. அதெல்லாம் ஒரு 3 வயசு கூட இருக்கும். முக்கியமான புறா. என்கிட்ட ப்ரீடான பேரு என்னோட பட்டா யங்ஸ்டார்ஸு செகண்ட் பேட்ச் தான் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு பேட்ச் எடுத்துட்டேன், அதோட சிக்ஸ் அதில் தான் இருக்குது இப்போ காட்டினதில். இது அடுத்த பேட்ச்சு எக்கில் இருக்குது. சரி பிரிக்க வேணான்னு விட்டுட்டேன். மேலு ஃபீமேலு ரெண்டுமே ஈக்குவலாக ஒரே மாதிரியே இருக்கும். பார்த்தீங்கன்னா மூக்கு அடக்கம், அந்த மண்டைக்கட்டு, கண்ணு வீத்து, மூக்கு கணம் எல்லாமே ஆமாம் ஒரே மாதிரி இருக்கும்.
ஒரே ஜோடார் மாதிரி இருக்கு.
ஆனால் வேறு வேறு பிளட் லைனு. என்கிட்ட ப்ரீடானது நல்ல பிளட் லைனு, நல்ல புறா, நல்லா ஷோ குவாலிட்டியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இதுவும் முக்கியமான லைனு, சப்ஜான்னு சொல்லுவாங்க. பாண்டிச்சேரியில் ரொம்ப எல்லாரும் விருப்பப்படுற புறா இது. இது மேலு, அந்த கருப்பு வந்து ஃபீமேலு. ஒரு ஜோடி பட்டால இருக்குது. இந்த வருஷத்தோட கடைசி ப்ரீடு. இதோட பிரிச்சுடுவோம். இதையும் நல்லா இருக்கும் புறா, கிளாசிக்காக இருக்கும். இது ஒரு முக்கியமான புறா எனக்கு. இது வந்து கலரேஷன் நான் பார்த்து ஆசைப்பட்டு ப்ரீட் பண்ணது. கீழ்காசினின்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி இது தாமரையில் கீழே அடிச்சிருக்கும், கருப்பில் கோடு கோடு கோடாக வந்திருக்கும் தாமரையில். 10 கள்ளி ஆகுது புறா. நல்லா அருமையான புறா. வயசில் இன்னும் டாப்பாக இருக்கும். மண்டைக்கட்டு, கண்ணு வீத்து, மூக்கு கணம் எல்லாமே சொல்லிக்கிற அளவுக்கு இருக்கும். கிளாஸாக இருக்கும். நான் என்கிட்ட ப்ரீடானது ஃபுல்லாகவே ரிங்கு போட்டிருப்பேன், என் புறா ரிங்கு. அந்த ஆணோட அப்பா இது. நீங்கள் கருப்பில் பார்த்தீங்க இல்லையா, அதோட அப்பா இது. ஒரே ஒரு ஈடு தான் கரு பிடிச்சிது, அதுக்கப்புறம் கரு பிடிக்கல. அந்த ஒரு ஈட்டுக்கு வந்தது தான் அந்த ஆண் புறா. இதோட லைன் தான் பழைய பிளட் லைன் இது.
இந்த லைனை கஷ்டப்பட்டு ப்ரீட் பண்ணி எடுத்திருக்கீங்க.
ஆமாங்க, இது ஒரே ஒரு ஈடு தாங்க எடுத்தேன். அதோட இன்னி வரைக்கும் இது ஆசைக்கு தான் நான் வச்சுருக்கேன். கரெக்டாக ஃபீடு வச்சுடுவேன். இதுக்கு ஒரு கண்ணு இருக்காது. மெடிசன் வேணுமா மெடிசன் கொடுத்துடுவேன்.
இந்த லைன்ல கஷ்டப்பட்டு ப்ரீட் பண்ணிருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்தேன். அதில் எனக்கு தேவைன்னு சொல்லி ஆசைப்பட்டு எடுத்தேன். ஒரே ஒரு ஈடு கரு பிடிச்சிது.
அதுக்கப்புறம்
நம்ம ஆளுங்க பாண்டிச்சேரியில் இன்னும் நிறைய பேர் வச்சுருக்காங்க. நம்ம மட்டும் இல்லை, நிறைய பேர் வச்சுருக்காங்க. இன்னும் குவாலிட்டியாகவும் புறாலாம் இருக்குது.
பாண்டிச்சேரியில் அது சின்ன வயசுலேருந்து பார்த்த ஆளுங்க இன்னும் நிறைய பேர் வளர்த்துட்டு இருக்காங்க. ஒரு சில ஆளுங்க விட்டுட்டாங்க. இது நண்பர் ஒருத்தர் கொடுத்தாரு. இதுவும் ஒரு நல்ல லைனேஜ் புறா, கட்டமுக்கில் ரெட்டில் ஆண், முக்கியமான லைனேஜ். இது ஃப்ரெண்டுக்கிட்ட என்ன எடுத்தேன். இது நான் வந்து ஒரு சிக்கில் எடுத்தேன், கண்ணோவில் முத்துராசு அவர் பேர், அவர் வீட்டில் எடுத்தேன். இதுவும் நல்ல பிளட் லைனு.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கட்டமூக்கு ஹோமரை வந்து நிறைய பேர் மதுரை கட்ட மூக்கு ஹோமர் இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லி கூப்பிட்றாங்க. இது அதனால் இது மதுரையிலேருந்து தான் ஆரிஜின் வந்திருக்கா, இல்லை வந்து இது வந்து இதோட ஆரிஜின் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு, இதை பற்றி கொஞ்சம் தெளிவாக டீட்டெயிலாக நம்ம மக்களுக்காக சொல்லுங்கள்.
கண்டிப்பாக சொல்கிறேங்க. மதுரை எனக்கு தெரிஞ்சதை தான் நான் சொல்ல முடியும். என்னோடய வயசில் இன்னும் நிறைய பேர் வளர்க்குறாங்க. இது அவங்களாம் சொன்னால் இன்னும் நல்லாயிருக்கும். மதுரை கட்டமுக்குன்றதும் ஓகே தான். அது அவங்க விரும்புகிறது, அவங்க புறாவோட இனம், அவங்களோட ஷேப்பு வேறு மாரி இருக்கும். புறா சைஸு, மண்டைக்கட்டு, மூக்கு கணம், அது ஒரு ப்ரீடாக இருக்கும். பாண்டிச்சேரியிலையும் வளர்த்தாங்க. ஜெனட்டிக்குன்னு பார்த்தா மதுரையும் இல்லை பாண்டிச்சேரியும் இல்லைன்ற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஏன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து பார்புன்ற ஒரு லைனில் வந்தது தான் இதுவும். கட்டமுக்குன்றது இங்கே இருக்குது, பார்புன்ற ஒரு கண்ட்ரின்னு சொல்கிறாங்க. அது என்னன்றது டீப்பாக நான் போய் ஆராய்ச்சி பண்ண விரும்பலை. மதுரையிலையும் பாண்டிச்சேரியிலையும் பூர்வீகமாக இருக்குது. நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துட்ருக்கேன். அதனால் அங்கே தான் ஜெனட்டிக்கு, பாண்டிச்சேரி தான் பூர்வீகம்னு சொல்ல முடியாது. அப்போ அவங்க மதுரையில் வளர்க்குறோம், அவங்க சின்ன வயசுலேருந்து பார்த்துட்டு இருப்பாங்க, மதுரை தான் ஜெனட்டிக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. ரெண்டு பேருமே வளர்க்குறோம். இது யார் ஜெனட்டிக்கோன்றத பங்கு போட்டுக்க முடியாது. எங்கேருந்து வந்ததுன்னு யாருக்கும் தெரியாது, இதுக்கு ஆதாரமும் கிடையாது. அதனால் வளர்க்குறவங்க வளங்க, என்னோடய ஆசை அது ஒன்று தான். ஆசைப்பட்டு வளங்க. அது எங்கேருந்து வந்தாலும் சரி, இந்த ப்ரீடு வந்து 4 பேர்கிட்ட இருக்கணும். ஒருத்தவங்க வீட்டுக்கு போகிறோன்னா இவங்கள்ட்ட நல்ல குவாலிட்டியாக இருக்குது அப்படின்னு போய் நம்ம பார்க்குற அளவுக்கு புறா இருக்கணும். என்னோடய ஆசை அதுதான். அதனால் நம்ம மதுரையா பாண்டிச்சேரியான்னு எனக்கு தெரியல, அது அவங்கவுங்க கமெண்டில் சொல்லுங்கள்.
மதுரை கட்டமூக்கு வளர்க்குறது நிறைய பேர் சிரமமாக நினைக்கிறாங்க. அதில் மூக்கு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால ஈஸியாக தீனி எடுக்க முடியல, விடைங்கெல்லாம் ரொம்ப அடிப்படுது, கண் நோய் இந்த மாதிரி சளி வந்து விடைங்கெல்லாம் கொஞ்சம் இறப்பு அதிகமாக இருக்குன்ற மாதிரி புறா வளர்க்குறவங்க மத்தியில் வந்து கேள்விப்படுறோம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதை எப்படி நீங்கள் வந்து உங்களிடம் தவிர்க்கிறீங்க?
கேட்டார், நல்ல கொஸ்டின்னு. கட்டை மூக்கை பொறுத்த அளவு மொதல் அடி வாங்குறது வந்து சளியிலையும் மெயினாக சளியில் அடி வாங்கும். ஏன்னா அது மூக்கு ரொம்ப கவுளு சின்னதாக இருக்கிறதுனால அது தண்ணி குடிக்கிறது வந்து மூக்குலேயும் ஏறும், வாயிலையும் குடிக்குன்றதுனாலயா என்னன்னு தெரியல. அது ஆல்மோஸ்ட் சளியில், அது ஜெனட்டிக்காகவே இருக்குது, சளியிலேயே அடி வாங்கும் புறா அதிகபட்சம். கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் என் ஸ்டவ் இண்டக்ஷன் ஸ்டவ் மேலே இருக்குது. இந்த கிளைமேட்டுக்கு நான் சுட தண்ணி தான் வைக்கிறேன். அதேமாரி ரெஸ்டாக்ளின் டெராமேசின்னு சொல்லுவாங்க, ரெஸ்டாக்ளின் இன்றைக்கி வருது கம்பெனி ஐட்டம் அபாட்டு. இதை வந்து புறாக்கு வந்து சளி இருந்தாலும் இல்லைனாலும் நான் வந்து தண்ணியில் கலந்து வச்சுடுவேன். புறா நோவு இருக்குதோ இல்லையோ வாரத்தில் ஒரு 2 நாள் இதை வச்சுடுவேன் இந்த மாத்திரையை. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த புறாக்கு. கண்ணோவுலேருந்தும் கொஞ்சம் தப்பிக்கும். கண்ணோவு வரக்குள்ளே சிப்லாக்ஸ் ஐ ட்ராப்ஸ் போடுவேன். சளின்னாக்குள்ளே இந்த மாத்திரையை போடுவேன். சிஃப்ரான் 250 mg அதை வந்து 4ஆக போட்டு ஒரு பாக்கம் போடுவேன் சளின்னு வந்ததுன்னா. இந்த கிளைமேட்டில் அதிகமாக வரும். ரெண்டாவது புறா வந்து சாக்கு போட்டு போத்தி வச்சு வீட்டில் வரும். அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள பார்த்துக்க மாட்டோம். இதுங்களை அந்த அளவுக்கு பார்த்துப்பேன். ஃபுல்லாக ப்ரிகாஷனாக சுத்தம் பண்ணி வைக்கிறது, சாக்கு போட்டு போத்தி சுட தண்ணி வைக்கிறது. வாரத்தில் ஒரு 2 நாள் 3 நாள் வந்து சுட தண்ணியில் மஞ்சள் கலந்து நல்லா சுட வச்சு வெத வெதன்னு தண்ணியில் கலந்து வச்சுடுவேன். அந்தமாரி வைக்கிறது இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னை கேட்டால் எனக்கு இன்னைய வரைக்கும் ஒரு அம்மையும் அதிகபட்சம் சளி வந்து ஒரு 25% என்னோட கவனக்குறைவால் தான் அதுவும் வந்திருக்கும். கப்பு தண்ணியை வந்து டெய்லி காலையில் வச்சேன்னா மதியம் போல் எடுத்துடுவேன். அதோட நைட்டு வச்சேன்னா அப்பயே எடுத்துடுவேன் கையோட. ஒரு நாளைக்கு 2 வேளை தான் தண்ணி வைப்பேன். பெடைங்க இருக்குன்னா மட்டும் அதுங்களுக்கு மட்டும் 3 வேளை தண்ணி வைப்பேன். அதையும் வச்சுட்டு எடுத்துடுவேன் தண்ணி கொடுக்குற நேரத்துக்கு. புறா அதிகபட்சம் குளிக்க உரம் விட்றதோ அது தண்ணியில் போயிட்டு நனைய எடுத்து அந்த மாதிரிலாம் பண்ணுவோம். சளியில் அடி வாங்குவோம். அந்த நேரத்துக்கு நம்ம அதை கொஞ்சம் சுத்தமாக பார்த்துக்கணும், அவ்வளோதான். இந்தமாரி மெடிசன்லாம் வச்சு அதில் வந்து தவிர்த்துக்கலாம். என்கிட்ட நான் அதுங்களை இந்தமாரி கவனிக்கிறதுனால என்கிட்ட எந்த ஒரு வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எத்தனை பட்டா இறக்கி வச்சுருங்க பாருங்கள். ஒரு புறா வரும் கண்ணோ சளியோ இல்லை அம்மையோ அம்மை தொத்தோ எதுவுமே இருக்காது. நான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறேன். தெரியாதவங்க இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னை கேட்டாலோ இல்லை நண்பரை கேட்டாலும் என்ன பண்ணணுன்றதை நாங்கள் சொல்கிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் சிக்ஸ் வந்து ப்ரீடிங்கை சக்ஸஸ்ஃபுல்லாக ப்ரீட் பண்ணுறீங்க. எப்படி அதை ப்ரீட் பண்ணுறீங்க? மக்களுக்கு அதுக்கான டிப்ஸ் ஒன்று கொடுங்க.
அப்படின்றது நல்ல கேள்வி. கட்டமுக்கை பொறுத்தளவு நான் வந்து ப்ரீட் பண்ணுறேன்னா அதிகபட்சம் வந்து என்கிட்ட புறா நிறையா இருக்குது. 10 20 ஜோடி கிட்ட இருக்குதுன்னா அது எனக்கு பிரச்சனை கிடையாது. நான் ப்ரீட் பண்ணுறது வந்து 2லேருந்து 3 பேர் தான் ப்ரீட் பண்ணுவேன். 2 பேர் செட் பண்ணுறேன்னா 2 ஜோடி கட்டை மூக்கு, 2 ஜோடி வந்து சாதா புறா. எக்கு வந்து ஒரே டைமில் ப்ரீட் பண்ணுற மாதிரி டேட் பார்த்து செட் பண்ணுவேன். இப்போ இதோட முட்டையை எடுத்து சாதா கிட்ட வச்சுடுவேன். சாதா முட்டை ரெண்டுமே நான் வெளியே எடுத்துடுவேன். கட்டை மூக்குக்கு ஒரு முட்டை இருக்கும், சாதா புறா கிட்ட ஒரு முட்டை தான் இருக்கும். ஸோ ஒன்று ஒன்று ப்ரீட் பண்ணி அதுங்க சிக்கு கொண்டு வரக்குள்ள மிஸ்ஸே ஆகாது. அதிகபட்சம் கரெக்டாக கொண்டு வந்துடணும். இதுவும் தீனி கொடுக்கும். இன்கேஸ் கட்டை மூக்கு கிட்ட வந்து தீனி கொடுக்கல, சரியாக கொழுப்பு வாங்கலை அப்படின்னக்குள்ள நான் என்ன பண்ணுவேன், அதுக்கிட்ட இருக்கிறத எடுத்து சாதா கிட்ட வச்சுடுவேன். அது கரெக்டாக கொண்டு வந்துடும். சாதா புறா மிஸ்ஸே ஆகாது, வந்து மிஸ் ஆகாது. ஏன்னா இது கட்டை மூக்கோட மூக்கு வந்து அந்த மூக்கு கவுள் ரொம்ப சின்னதாக இருக்கும். சாதா புறாவோட அந்த கட்டை மூக்கு தீனி கொடுக்கறதுக்கு கஷ்டமாக இருக்கும் தீனி வாங்குறதுக்கு. அதை சாதான்றது மூக்கு புறா நீட்டாக இருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாக கொடுக்கும். நான் வந்து இப்போ கட்டை மூக்கு தீனி கொடுக்கல, கொழுப்போ தீனியை சுத்தமாக அடிக்கலைன்னுக்குள்ளே சாதா புறா கிட்ட போய் பார்க்கக்குள்ளே ஃபுல்லாக ஃபீட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த சிக்கை எடுத்து கட்டை மூக்கு கிட்ட வச்சுட்டு கட்டை மூக்கு கிட்ட இருக்கிற சிக்கை எடுத்து சாதா கிட்ட வச்சுடுவேன். அது ஃபுல்லாக ஃபீட் பண்ணிவிடும். ஸோ என்கிட்ட வந்து ஒரு ஜோடி பட்டா இருக்குன்னா அந்த ஒரு ஜோடியில் எதுவுமே மிஸ் ஆகாது. மேல் ஃபீமேல் ஒரு ஜோடி பட்டா ஒரு ஜோடி பட்டாவாக வெளியே வரும். நான் வீடியோவில் காட்டியிருப்பேன் உங்களுக்கு பட்டா எல்லாமே என்கிட்ட ஒரே டைமில் ப்ரீட் பண்ணுது. அதேமாரி நான் சொல்கிற மாதிரி ஒரே டைமில் சாதா புறாவும் கட்டை மூக்கையும் வச்சு ப்ரீட் பண்ணி முட்டை மாற்றி வச்ச புறா தான் இது எல்லாமே. ஏன்னா இதுங்க அதிகபட்சம் அந்த மூக்கு ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும் கட்டை மூக்கு. அதுங்க கொழுப்பு அந்த பொறிச்சு அதுங்க கொழுப்பு கொடுக்குள்ள ரொம்ப சிரமமாக இருக்கும். அதை நம்ம சாதா கிட்ட மாற்றி வச்சு தான் ப்ரீட் பண்ணுற அளவுக்கு இருக்குது. இதை வந்து நீங்களும் ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது பெரிய விஷயமே கிடையாது. கட்டை மூக்கு ப்ரீட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. எல்லாருக்குமே ஈஸியாக இருக்கும் இந்த விஷயம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றிங்க. எனக்கு இது இவ்வளோ பார்த்தீங்க. எனக்கு வந்து இந்த ப்ரீடிங் எடுத்து வளங்க எல்லாரும். கட்டை மூக்கு ஓமருன்றதும் ஒரு ப்ரீடு இருக்குன்றதை எடுத்து வளங்க. வியாபார ரீதியாக போகாமல் ஆசைப்பட்டு வளங்க. ஒரு ஃப்ரான்ச்சைஸ் செட் பண்ணுறோம் அப்படின்ற இடத்துல ஒரு ஜோடி கட்டை மூக்கு வைங்க. அது உங்களுக்கும் ஒரு கேட்டு என்னைக்கா இருந்தாலும் ஒருத்தவங்க தேடி வருவாங்க, இவர்கிட்ட இருக்குது அப்படின்றத. என்னைக்கா இருந்தாலும் அது பேர் சொல்கிற மாதிரி உங்களை தேடி வருவாங்க. அதனால அதையும் எடுத்து வளங்க. என்னோடய ஆசை தான். நண்பர் அது அவர் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லாம் நிறையா சப்போர்ட் பண்ணியிருக்கிறார் அவரும். அவருக்கும் நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி.